கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை எக்ஸலண்டா சொல்றார். தேவனிடம் கேட்டார்கள், கேட்டதையும் கொடுத்தார், கேளாததையும் கொடுத்தார். நீங்க தேவன்கிட்ட கேட்டா, ஆண்டவர்கிட்ட கேட்டா, கர்த்தர்ட்ட கேட்கறது கேட்பதையும் கொடுப்பார், கேளாததையும் கொடுப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஐந்தாவது சங்கீதம் நாற்பதாவது வசனத்துல பாருங்க. கேட்டார்கள், அவர்களுக்கு காடையை வரப்பண்ணினார். அடுத்தது கேட்காதது வான அப்பத்தினால் திருப்தி ஆக்கினார். அதிகாலைல போனாங்க, பனி, அந்த பனி படர்ந்த இடத்துக்குள்ள பார்த்தாங்க, ஒரு சிறிய வஸ்து, அது தேனிலிட்ட பணியாரம் போல இருந்ததே, மன்னா. கேட்டாங்க, என்னன்னு கேட்டாங்க, மன்னா. அப்போ கேட்டதை கொடுக்கிற கர்த்தர், கேளாததை கொடுக்கிற கர்த்தர். இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டது காடை, மாம்சம் கேட்டாங்க, காடையை கொண்டு வந்தார். ஆனா கேளாமல் கொடுத்தது மன்னா. இதே போல இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக நீங்க கேட்கிறதையும் கொடுப்பார், கேளாததையும் தருவார். மாற்றம் இல்லை. ஏன்னா இந்த வசனத்துல கன்மலையை திறந்தார், தண்ணீர்கள் புறப்பட்டு வறண்ட வெளிகளில் ஆறாய் ஓடிற்று. அப்போ தாகத்துக்கு தண்ணி ஆறாய் ஓடுகிறது. அதே போல இன்னொரு இடத்துல பாருங்க, சாலமோன்ட்ட கர்த்தர் கேட்கிறார். ஒன்று ராஜாக்கள் மூணாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல சாலமோன் கர்த்தரிடத்துல அன்பு கூர்ந்தபடியால் அவர்கிட்ட அவர் கேட்கிறார், கிபியோனில் தரிசனமான கர்த்தர் ராத்திரியில சொப்பனத்துல நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். அவன் கேட்டது கர்த்தரை தான் கேட்டான், ஞானத்தை கேட்டான். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவருடைய வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வருகிறது. அதே போல அவன் ஞானத்தை கேட்கிறான். அடியனுக்கு ஞானம் இல்ல இருதயத்தை தந்தருளும். கேட்டதுதான் கேட்டது, ஆண்டவரே எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். அதுக்கு அவர் சொல்றாரு, நீ பழி வாங்குறதுக்கு கேட்கல, சத்துருக்களின் பிராணனை கேட்கல, யாரையும் பழி வாங்குன்னு கேட்கல, எனக்கு சொத்து சுகம் வேணும்னு கேட்கல. அதுக்கு பதிலா நீ கேட்டது நீடிய ஆயுள் கேட்காதனால கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் தந்தேன். அவனை போல பணக்காரன் ஐஸ்வர்யவான் கோடீஸ்வரன் ஒருத்தரே இல்ல, அவனை போல ஞானம் படைத்தவங்க இல்ல, அவனுக்கு போல நீடிய வாழ் கொடுத்தது யாருக்கும் இல்லை. அதனால நீங்க கேட்டதையும் தருவார், கேளாததையும் தருவார். பிள்ளைகளுடைய வேலை, படிப்பு, பிள்ளைகள் திருமணம், அதே போல திருமணமான பிள்ளைகளுக்கு புத்திர பாக்கியம், சுகவீனத்திற்கு சுகம், இதெல்லாம் நீங்க கேட்கலாம். கேளாததையும் சேர்த்து சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஐஸ்வர்யம், கனம் நிலையானவையாய் தந்து ஆசீர்வதிப்பார்கள். நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தை. கேளுங்கள் கொடுக்கப்படும். ஆனா கேட்காததை சேர்த்து தருகிற கர்த்தர், கேளாத திரளான ஐஸ்வர்யம்.
கேளாமல் கொடுத்தது. அதே போல நாங்க கேட்டதையும் தந்து எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிரந்தரமான பணி கேளாமல் கேட்கிறோம் அப்பா, அந்த அதையும் கொடுத்து ஆசீர்வதிங்க நல்ல பிதாவே, ஆமென்.